ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கார்டன் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். காலையிலேயே வந்துட்டு கீரை பறிக்க ஆரம்பித்தாச்சு. கீரை வந்து சிவப்பு தண்டு கீரை பொரியலுக்கு வேணும்னு சொல்லி காலையிலேயே பறிச்சாச்சுங்க. சூப்பரான பாருங்கள் அறுவடை. அடுத்தது வந்துட்டு என்ன அறுவடை இருக்குன்னு பார்க்க போனோம். செண்டு மல்லியெல்லாம் அழகாக பூத்திருந்தது. இது நாளைக்கு பறிச்சுக்குவோன்னு சொல்லிட்டு விட்டாச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா முள்ளங்கி ஒரு பெரிய சைஸில் ஒரு முள்ளங்கி இருந்தது. அது வந்து பறிச்சுக்கலாம் சாம்பாருக்குன்னு சொல்லிட்டு அதை பறிச்சாச்சுங்க. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதோட கீரைகளும் கூட மருத்துவ குணம் மிக்க இது இருக்குங்க. அதனால் கீரைகளையும் கூட நம்ம சமைச்சு சாப்பிட்லாங்க. முள்ளங்கி ஒன்று பறிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மற்றது எல்லாமே குட்டி குட்டியாக கிழங்கு வச்சுருக்கு. இனிமே இனி கொஞ்ச நாள் ஆகணும் பறிக்கிறதுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா அவரைக்காங்க. அவரைக்காய் ஒன்று ரெண்டு தான் கண்ணுக்கு தெரிஞ்சுது. அப்புறம் பார்த்தா ஓரளவுக்கு உள்ள செடிக்குள்ளெல்லாம் இருக்குதுங்க. அதுவுமே சாம்பாருக்கெல்லாம் நம்ம பறிச்சாச்சு. பாருங்கள் பூக்கள் பிஞ்சுக்கள் எல்லாம் மறுபடியும் எடுத்துருக்குங்க. சூப்பராக மறுபடியும் காய் பிடிக்கும். நிறைய பறிச்சாச்சுங்க. இந்த அவரை செடி ஒன்றே ஒன்று, ஆனால் நிறைய அவரைக்காய் கொடுத்துருச்சு. அடுத்து கத்திரிக்காய் பாருங்கள், வெறும் குச்சியாக நின்றுட்டு இருந்த கத்திரிக்காய் செடியிலேருந்து இவ்வளோ காய் பறிச்சிருக்குறோங்க. அதுவே கிரேட்டுங்க. இவ்வளோ அறுவடை கிடச்சிருக்குங்க இன்றைக்கி. பாருங்கள் தக்காளி எல்லாம் கொல கொலையாக அப்படியே பூக்க ஆரம்பிச்சிருச்சு, காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மிளகா பாருங்கள், கடைக்கே போக வேண்டியது இல்லைங்க. பச்சை மிளகா தேடி நிறைய பறிச்சாச்சு. அது போக இனிமே நிறைய அந்த நீட்ட மிளகா இருக்குது பாருங்கள். பயங்கர காரங்க, ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. எந்த இது நம்ம குழம்புக்கு பிரியாணிக்கெல்லாம் போடும்போது செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்குது. முள்ளங்கி நம்ம தண்ணி ஊற்றி கழுவிடுவோன்னு சொல்லிட்டு அந்த மண் எல்லாமே கழுவியாச்சுங்க. இன்றைக்கி சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா முள்ளங்கி, அவரைக்காய், கத்திரிக்காய் சூப்பரான ஒரு கூட்டான் சாம்பார் வச்சாச்சுங்க. அருமை இல்லைங்க. சின்ன அறுவடையினாலும் மனசுக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள். இதுக்கு மேலே என்னங்க நம்மளுக்கு சந்தோஷம் வேணும்? ஆர்கானிக்கான ஃபுட்டு இன்றைக்கி சாப்பிட்டாச்சுங்க. Thank you.